Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துகிட்டே கட்சியை நடத்துகிறாங்கன்னு சொல்லலாம். அது நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லேயே விஷயத்தை பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல்லே இந்த மாதிரி யாரும் அரசியல் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் பண்ணதில்லை, இனிமேல் யாரும் பண்ணவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. ஸோ விஜய் அண்ணனோட பேரை வச்சு இது ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்கன்னும் போது நிஜமாலே வருத்தமாக இருக்குது. ஸோ பொதுமக்களுக்கு இது நிஜமாலே நம்ம கன்வே பண்ணி ஆகணும். ஸோ விஜய் அண்ணனை தொடாமல் அரசியல் யாருமே இப்போ பண்ணுறதில்ல, ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அவரை வச்சு பார்த்தீங்கன்னா கல்லா கட்டுறாங்க, அதுவும் வேறு கட்சிக்காரங்க. ஸோ இதை நம்ம சும்மா விட முடியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயனோட பேரை வச்சு நிறைய வீடியோஸ் பண்ணுறாரு. அவரோட யூடியூப் சேனல் நீங்கள் எடுத்து பாருங்கள், சாட்டைன்ற சேனல் எடுத்து பாருங்கள். விஜயனோட ஃபேஸும் அவரோட பேரும் வச்சிருந்த வீடியோ மட்டும் லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போயிருக்கும். மீதி அவர் பேசுகிறாரு பாருங்கள், மீதி அரசியலாக இருக்கட்டும், சினிமா சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், என்னென்ன டாபிக் பேசுகிறாரோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் அந்த மாதிரி கொஞ்சம் வியூஸ் தான் போயிருக்கும். ஆனால் விஜயனோட புகைப்படம் இருக்கிறதும் அவரோட பேரை வச்சு வர வீடியோஸ் மட்டும் வியூஸ் அள்ளிக்கின்னு போயிருக்கு. ஸோ ரீசெண்டாக அவர் போட்ட வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது உறுப்பினர் சேர்க்கை, அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட Membership கார்டை பற்றியும் அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு ஒன்று, அதை மாவீரன் நாளுன்றனால மாநாடு நடத்துகிறாங்க. இந்த மாதம் ஏதோ எண்டில் நடத்துகிறாங்க போல இருக்குது. அதுக்கு ஒரு ஈவெண்ட் ஒன்று வச்சுருக்காங்க. ஈவெண்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு நிதி திரட்டுறாங்க, அதாவது க்ரௌட் ஃபண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடணும். அந்த வீடியோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பேரை வச்சு வீடியோ போடாமல், அதாவது நாங்கள் மா மாநாடு நடத்துகிறோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு பணம் போடுங்கன்னு சொல்லி அவங்க வீடியோ போடல. அதுக்கு என்ன டைட்டில் வச்சுருக்காங்க தெரியுமா? விஜயை நேரடியாக சவால் விடும் சீமான். இதை போட்டுட்டு அந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் நீங்கள் எல்லாருமே காசு அனுப்புங்க, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அதை எப்படி ஃபில்லப் பண்ணணும், எவ்வளோ காசு போடணும், எப்படி போடணுன்ற ஒரு ப்ரொசீஜரே சாட்டை துரைமுருகன் வீடியோவில் பண்ணியிருக்காரு. பார்க்கும்போது டேய் எதுக்குடா இந்த பொழப்பு, இந்த மாதிரி பிச்சை இருக்கிறதுக்கு நீங்கள் கட்சி கலைச்சிட்டு போயிடலான்ற மாதிரி இருந்தது. இப்போ ரீசெண்டாக நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, பாலிமரில் ரெண்டு மூணு நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து முக்கியமான மாவட்ட செயலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து சந்திக்கிறாங்க, உங்கள் டீமில் சேரணும், ஸோ நாங்கள் நினச்ச விஷயம் நடக்க மாட்டேங்குது, ஸோ அந்த கட்சியும் இந்த கட்சியும் வேணாம் நாங்கள் முடிவு பண்ணி தான் வேற ஒரு கட்சிக்கு போனோம், அங்கே போனால் அங்கே நடக்கிற கூத்தே வேறு மாதிரி இருக்குது, ஸோ எங்களுக்கு ஒரு நல்ல தலைவன் வேணும், அது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தான் எங்களுக்கு தோணுதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு ரிசல்ட் என்னன்றது இப்போ அவங்க நடத்த போகிறாங்க ஒரு மாநாடு சொன்னாங்களே, நேரடி சவால்ன்ட்டு, நேரடியாக நாங்கள் டிவியில் பார்க்க தான் போகிறோம். ஸோ இதுக்காகவே இது வரைக்கும் நீங்கள் மாநாடு நடத்தினதும் நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் நாங்கள் கண்டுக்கிறதே கிடையாது, பார்க்கறது கிடையாது.
அப்படி தட்டி விட்ருவோம். எங்களுக்கு ஆனால் நிறைய வேலைகள் இருக்குது செய்கிறதுக்கு, மக்களுக்கான வேலைகள். எங்களுக்கு மைக்கு பிடிச்சி ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கு இதுக்கெல்லாம் போராடுறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை. எங்களுக்கு கரெக்டான விஷயம், மக்களுக்கு தேவையான விஷயத்தை பற்றி பேசுறதுக்கே ஆயிரத்தி எட்டு வேலை எங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போது இவர் சொன்னனால பார்த்தீங்கன்னா சொன்னார், புஷ்பாக்கு கூட்டம் குடிச்சு நேற்றே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மாநாடுக்கு இதுதான் விஜயோட மாநாடுக்கு இப்படி தான் வந்தது அப்படி தான் வந்தது ஏகப்பட்ட கருத்துக்கெல்லாம் சொன்னீங்க. இப்போ நீங்கள் நடத்த போகிறீங்களா நவம்பர் ரெண்டில் ஏதோ ஏதோ ஒரு மாவீரனால் ஏதோ சொல்லி ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்துறீங்களா, அதுக்கு தான் நிறைய பேர்கிட்ட பிச்சை எடுத்துகிட்டு இருக்கீங்களா, காசை போடு காசை போடு நிர்வாகிகள்லாம் தொல்லை பண்ணிருக்கீங்களா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும். ரீசெண்டாக ஒரு வீடியோ கிளிப்பிங் கூட ரிலீஸ் ஆச்சு, ஆடியோ கிளிப்பிங்கு. அதில் வந்து காசு எவ்வளோ தேருது எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரோட கான்வர்சேஷன். ஏங்க நான் வீடியோ போட்ட அப்புறம் தான் அங்கே காசை ஏறிச்சு அப்படின்றாரு. ஸோ அது காரணம் என்ன, நீ விஜயனோட பேரும் ஃபோட்டோவும் யூஸ் பண்ணியிருக்க, அதில் வந்து உன் கண்டென்ட்டை போட்ட, அதனால பார்க்குறவன் காசை போடுறான், இதுதான் நடந்திருக்கே தவிர. ஸோ இதை பார்க்கும்போது நிஜமாலே சிரிப்பாக தான் அந்த வீடியோ கிளிப்பிங் போடுறேன், கொஞ்சம் பாருங்கள்.
அண்ணனுக்கு சொல்லணும், திரள் நிதி அப்படி இப்படின்னு போகிறத விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு நம்ம தொகுதிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடியாவது வந்து தேக்கிற தேத்துற அளவுக்கு வந்து ஃபண்டிங்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். வேற மெத்தட்ஸ் பார்ப்போம். முத்துலாம் பே பார்த்து பேசணும் பேசுனீங்கல்ல நீங்கள், ஜி கே முத்துலாம், ஜே கே முத்து, ஆ அவர் மாதிரி நிறைய பேரை வந்து நம்ம உள்ளே கொண்டு வரணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அலையன்ஸு இதெல்லாம் பேச்சுக்கள் வந்து அதிகமாக வந்து உள்ளேயே பரவ ஆரம்பிக்குது. நம்ம அதை தவிர்க்கணும் அப்படின்னா வணிகர் கூட்டமைப்புகள் அந்த மாதிரி அவங்கள இது பண்ணி போகணும். அதுக்கு ஏதாவது ஒரு நியூட்ரல் ஆட்கள் வீட்டில் சந்திப்புகள், கட்சி சேனலில் போட்டு கூட அவ்வளோ கலெக்ட் ஆகலை, நம்ம வந்து சரியான ஆடியன்ஸை ரீச் பண்ண மாட்டேன்றோம். நேற்று நைட்டு அண்ணன் வீடியோ நீங்கள் போட்டீங்க இல்லையா, அதில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்றும் தெரியாமல்
ஏங்க மூணு லட்சமா? அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க. நான் நைட்டு மட்டும் எட்டு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் போட்டு தூங்கிட்டீங்கல்ல, எட்டு மணி நேரத்தில் மூணு லட்ச ரூபா இருக்கு. காலையிலேருந்து.
ஸோ பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அது கேப்ஷன் இருபது லட்சம் இருந்தது. ஒரு மணி நேரத்தில் பார்த்தா முப்பது லட்ச ரூபா வேணும்னு சொல்லி அந்த வெப்சைட்டில் வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ எதுக்கு இந்த பொழப்புனே தெரில. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், என் எவ்வளோ நாள் சாட்டை முறை துரைமுருகன் அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களோ அது வரைக்கும் அந்த கட்சிக்கு அழிவு காலம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அங்கே இருக்கிற தலைவரும் டுபாகூராக இருக்காரு, கூட இருக்கிறவரும் டுபாகூராக இருக்கிறாரு. ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ஃபேன்ஸ், அதாவது தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் அந்த கட்சியில் இருந்தாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ரீசன் என்னென்னா, நம்ம அப்போ கட்சி ஆரம்பிக்கல, நம்ம திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருந்தோம், மக்கள் ஏகமாக போயிட்டு இருந்தது, நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. எப்போ நம்ம அரசியல் பிப்ரவரி மாதம் அனௌன்ஸ் பண்ணோமோ அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் யார் யார் வந்து வேலை செய்யணும், மக்களுக்கு உதவணும்னு நினச்சாங்க, அத்தனை பேரும் பிடுங்கிட்டு வந்து நம்ம கட்சியில் சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக சேர்ந்துனே தான் இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தெரியுமான்றது தெரியல. இதோட ரிசல்ட் அவங்க என்னைக்கு பார்க்க போகிறாங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி பார்க்க போகிறாங்க. ஸோ அத்தனை பேர் கூடுவாங்க, இத்தனை பேர் கூடுவாங்கன்னு சொல்கிறாங்களே, பார்ப்போம். மிஞ்சி போனால் ஒரு லட்சம் பேர், மேக்ஸிமம் டூ லேக்ஸ். அதுக்கு மேலே வந்து வர வாய்ப்பே இல்லை. அதுவும் அந்த ரெண்டு லட்சத்தை எப்படி அவங்க திரட்ட போகிறாங்கன்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. எல்லோரும் எப்படி இந்த ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாடா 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 என் ஏரியாவுக்கு வந்துருவியா, என் வண்டிக்குள்ளே ஏறிடுவியான்னு சொல்லி ஒரு கிட்னி திருடுவாங்களே, அந்த மாதிரி ஒரு முறையில தான் இதை பண்ண போகிறாங்க. ஸோ காசு இல்லைன்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்ட காசு கேட்குறது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ரீசெண்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், மழையில் நிற்போம், பிளாஸ்டிக் சேரில் உட்காருவோம், பந்தல் போட மாட்டோம்லாம் சொல்லியிருந்தார். அது காரணம் என்ன தெரியுமா? பத்து பைசா கிடையாது, எல்லா நிர்வாகிகளையும் பிடுங்கிட்டாரு. திரும்பவும் கேட்டால் உதைப்பானுங்க, எவனும் காசும் கொடுக்க மாட்டான், வேறு வழி இல்லை, பிளாஸ்டிக் சேர் போட்டு தான் ஆகணும். எல்லாம் வர நிர்வாகிகளை நிற்க வச்சு தான் ஆகணும். ஏன்னா எங்கள் அண்ணன் அந்த மாதிரி பண்ணல சொன்னார். எல்லாருமே சேரை உடச்சிட்டு போகிறாங்க, தமிழக வெற்றி கழக சேரை எவனும் உடைக்கல. மாநாட்டில் நடந்து வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால ஈவினிங் நாலு மணிக்கு தான் தலைவர் பேச போகிறார், நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தளபதியோட தோழர்கள் அந்த ஈர்ப்பில் விஜய் அண்ணன் வரதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்டில் போய் உட்காரணுன்ற ஈர்ப்பில் எல்லாரும் உள்ளே வந்து உட்காந்தாங்க. வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அவங்க சேர் எடுத்து தலையில் கவுத்தி வச்சாங்க. இது நடந்த விஷயம் தான், எல்லா மீடியாலும் வந்த விஷயம் தான். அதுக்கு உடனே சேரை கவுத்திட்டாங்க. அந்த ரோஹிணி தேட்டர் ட்ரெய்லர் லான்ச்சில் நடந்த விஷயத்தை வச்சுட்டு நீ இதை ஃபுல்லாக ஒரு அரசியல் கட்சியோ இந்த மாதிரின்ற மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பு பண்ணுற பற்றியா முருகன், சாட்டை துரைமுருகன், இது வந்து நிஜமாலே சிரிப்பாக இருக்குது. ரோஹிணி தேட்டரில் விஷயம் நடந்தது என்னன்றதை அந்த தேட்டர் ஓனரும் அங்கே இருக்கிற விஷயமும் அங்கே நடந்த வாட்ச்மேன் எல்லாரும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு தேட்டருக்குள்ளே ஒரு திரையங்குள்ளே ஒரு ஆயிரம் பேர்னா ஆயிரம் பேரை தான் அலோவ் பண்ணணும். அங்கே அளவுக்கு மீறி போனால் நிற்கவே இடம் இல்லை, எல்லாரும் சீட்டு மேலே ஏறி நின்னாங்க. தலைவரோட படம் வரும்போது அந்த எனர்ஜி எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லி தெரிய தேவையில்லை. இது தளபதி ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, ஒரு அஜித் சாரோட ரசிகராக இருந்தாலும் சரி, விஜய் அண்ணனோட ரசிகராக இருந்தாலும் சரி, ஏன் ரஜினிகாந்த் சார் ரசிகராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அது அப்படி தான் நடக்கும். அதுக்கு என்ன பண்ணிடணும், அந்த மேனேஜ்மெண்ட் வந்து குறிப்பிட்ட இத்தனை பேர் தான் வரணும், அதுக்கு ஒரு டிக்கெட் போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா அது நடந்ததே வேறையாக நடந்திருக்கும். அது இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் சேரை உடைக்கிறவங்க மாற்றுறவங்க மாநாடு நடத்த தானே போகிறீங்க இந்த மாதம் எண்டில், பார்ப்போம் எவ்வளோ கூட்டம் வருது, உங்கள் நிர்வாகிங்க என்னென்ன பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நான் எங்களை நீ தொடலை, அதனால் உங்கள் மாநாடை பற்றி இதை பற்றி எங்களுக்கு தெரியல. இப்போ நீங்கள் எங்களை தொட்டனால உங்கள் கிரவுண்டு எப்படி எம்டியாக இருக்குது மட்டும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சொன்னீங்க இந்த மாதிரி உறுப்பினர்கள், அதாவது விஜய் அவரோட கட்சியில் ஒரு கோடி உறுப்பினர்கள் வந்திருக்காங்க, அவ்வளோலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம். என்னையா பேசுகிற நீ? எங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே எங்களுக்கு அவ்வளோ பேர் இருந்து அவ்வளோ உறுப்பினர் இருந்தாங்க தெரியுமா உனக்கு? ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கு உனக்கு. சொல்கிறாரு அசால்ட்டாக, அதாவது சீமான் கட்சியில் வந்து உறுப்பினராக சேரனா ஒரு நம்பரில் ஒருத்தர் தான் சேர முடியும், மீதி சேர முடியாது. ஜோசப் விஜய்ன்ற பேரில் வந்து பத்து கார்டு இருக்கான். ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குது தெரியுமா? இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க, அந்த விஷயம் தெரியுமா? அவங்க பார்த்தீங்கன்னா விஜயனோட பேரில் அந்த ஐடி கார்டு வந்து ஆப்பில் போகணும்லாம் கிடையாது. எடிட்டிங் சாஃப்ட்வேர் இருந்தால் நீ கூட பண்ணலாம், நான் கூட பண்ணலாம், யார் வேணால் அந்த எடிட்டிங் பண்ணலாம், அது ஈஸியான விஷயம். ஆப்பை பற்றி தெரியாமல், நாங்கள் பண்ண விஷயத்தை பற்றி தெரியாமல் வாயை நீ தொடக்கூடாது. ரீசன் என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் பண்ண மாதிரி ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா வேறு எந்த அரசியல் கட்சியும் பண்ணல. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் நம்பர் போடுறோம், போட்ட உடனே அவங்க அடுத்தது கேட்குறது ஓட்டர் ஐடியோட எண்.
அதான் நம்ம ஓட்டர் ஐடி கார்டில் இருக்குன்னு தெரியுமா, மேலே இருக்குன்னு தெரியுமா, ஏபிக்யூன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுப்பாங்க, எல்லா ஓட்டர் ஐடியிலும் இருக்கும். அந்த நம்பரை போட்டால் மட்டும்தான் நம்ம உறுப்பினர் கார்டு வரும். அதில் நம்ம பேர், அட்ரஸ் எதுவுமே நம்ம டைப் பண்ணவே தேவையில்ல. நம்ம ஓட்டர் ஐடியில் என்னென்ன இருக்கோ, நம்ம ஓட்டு போடுற பூத் நம்பர் முதல் கொண்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஐடி கார்டில் வரும். ஸோ இது எப்படி ஃபேக்காக போட முடியும்? யோசிச்சு பார். ஒரு நம்பரில் வந்து அஞ்சு கார்டு போடலாம், ஆறு கார்டு போடலாம், பத்து கார்டு போடலான்னு கூட நீ வச்சுக்கோ. நீ சொல்கிற மாதிரி ஒரே கார்டில் வந்து நூறு கார்டு போடலான்னு கூட வச்சுக்கோ. அந்த நூறு கார்டுக்கு நூறு ஓட்டர் ஐடி வேணும். ஒரே ஓட்டர் ஐடியில் வந்து பல கார்டு போட முடியாது. பல கார்டு போட்டால் அந்த பல நம்பர் தான் வரும். எடிட் பண்ணால் மட்டும்தான், அந்த கார்டை வச்சு சாஃப்ட்வேரில் போட்டு எடிட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டூப்ளிகேட் கார்டு போட முடியும். அப்போ மட்டும்தான் இந்த ஆப்பில் அந்த லிஸ்ட்டு வராது. எடிட் பண்ணுற லிஸ்ட் வந்து நம்ம பர்சனலாக நம்ம தனியாக பண்ணுறது. ஆப்பில் வந்து நம்ம எத்தனை உறுப்பினர் சேர்றோமோ, எத்தனை ஓட்டர் ஐடி நம்பர் போடுறோமோ அத்தனை கார்டு மட்டும்தான் வரும். இந்த பேசிக் நாலேஜ் கூட தெரியாமல் யூடியூப்பில் உட்காந்து இஷ்டத்துக்கு பேச வேண்டியது. சீமான் கட்சியில் ஒரு நம்பர்லேருந்து ஒருத்தர் தான் சேர முடியும். யோ, உங்கள் கட்சியில் சேர்ந்தவன் எல்லாருமே எங்கள் இதில் வந்து சேர்ந்துட்டாயா? இப்போ உங்கள் இதில் இருக்கிற உறுப்பினர்லாம் டம்மி டம்மி பாவான்னு சொல்லுவாங்களா, யாருமே கிடையாது. இருக்கிற கொஞ்சம் பேரை வச்சுட்டு வச்சா போயிடுங்க. திரும்ப திரும்ப சும்மா நம்மளை நோண்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத வேலை தான். பல முறை சொல்லிட்டேன், பல முறை பல வீடியோவில் சொல்கிறது தான். எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, மக்கள் பிரச்சனை நிறைய இருக்குது, அதை பார்க்கணுமா, அதுக்கு அதை அட்ரஸ் பண்ணுற வேலைகள், அவங்களுக்கான விஷயங்கள் பேச வேண்டிய நிறைய வேலைகள் இருக்குது. நீ இந்த சின்ன கட்சியை வச்சுட்டு இந்த மக்கள்கிட்ட ஓ காசை போடியா, காலைல டிஸ்கஷன் வேறு நடத்துகிறாங்க, அவன் எவ்வளோ போட்டான், இவன் எவ்வளோ போட்டான், கட்சி நடத்துறது காசு இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு தலைவர் ஒருத்தர் பேசுகிற கையை கட்டி, நாங்கள் இந்த மாதிரி எங்கள் கட்சிக்கு இந்த நாள் நடத்துகிறோம், வருஷம் வருஷம் நாங்கள் நடத்துறது, நிதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நீங்களாம் உதவி பண்ணிங்கன்னா என்னையா இது? இந்த பொழப்புக்கு நீங்கள் கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பிச்சை. துரைமுருகன் பிச்சை எடுத்தான். அதுதான் இந்த இந்த வீடியோட டைட்டிலே நான் தான் போட போகிறேன். அது சாட்டை துரைமுருகன் பிச்சை எடுத்தான் தான் போட போகிறேன். ரீசன் என்னன்னா, அப்படியே பண்ணுற விஜயனோட பேரை வச்சு எங்கள் எங்களை பற்றி பேசுகிறன்ற பேரில் கடைசியில் உங்கள் கட்சிக்கு நீ நிதியை திரட்டுற பற்றியா எவ்வளோ கேவலமான விஷயம் தெரியுமா? நீ பண்ணுறாந்தா ஒரிஜினல் டைட்டில் போடு, சீமான் அவர்கள் மாநாடு நடத்துகிற எங்களுக்கு நிதி வேணும்னு சொல்லி தனியாக வீடியோ போடு. எங்கள் அண்ணன் பேரை வச்சு யூஸ் பண்ணி வீடியோ போடுறேன்னா இதை விட கேவலமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. வியூஸுக்காகவும் உங்கள் பப்ளிசிட்டிக்காகவும் தமிழக வெற்றி கழகத்தை நோண்டினா உங்களுக்கு தூக்கமே வராது. இத்தனை நாள் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருந்தது, சில உள்ள ஏரியாவில் யாருக்குமே தெரியல. அதாவது வட மாவட்டத்தில் போனால் விஜய் அவரோட பேனரை காண டேயோ வெளியே வெளியே சொல்கிறாரியா, பிள்ளைங்க வச்சு செஞ்சிட போகிறானுங்க உன்னை. வட மா உனக்கு தெரியாது, நீ நீ ஒரு உள்ள ரூரல் உள்ள போய் பாரு, மப்சல் ஏரியா உள்ள சிட்டியை விட்டு நீ உள்ள கிராமங்களில் போய் பாரு, கடலூர் உள்ள பார்த்துருக்க தளபதி விஜயனோட மாசு என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எதுவுமே தெரியாமல் எடுத்ததுக்கும் கவுத்தம் அப்படி இப்படின்னு சொல்ல வேண்டியது பார்க்கும்போது நிஜமாலே வருத்தமாக இருந்தது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்கள் ஏகப்பட்ட பேர் சேர்ந்துருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் சேர்ந்துட்டாங்க. அவங்க சேர்த்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மா அப்பா சொந்தக்காரங்க ஒவ்வொருத்தன் ஃபேமிலியிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருபது பேரில் வந்து உறுப்பினராக சேர்த்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோடி டச் ஆகிறதுக்கான காரணங்கள். வெறும் நிர்வாகிகள் தோழர்கள் மட்டும் சேர்ந்தால் ஒரு கோடி ஆகுமான்னு கேட்டால் ஆகுமான்றது சந்தேகம். ஸோ ஆனால் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பாப்புலேஷன் இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ப பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி இப்போ நான் சேர்ந்த உடனே எங்கள் அப்பா அம்மா அவங்க விருப்பம் இருந்தால் அவங்கள சேர்க்குறதா இருக்கட்டும். இப்போ நம்ம பூத்தில் உட்காந்தோம் தெரியுமா, இந்த வாக்காளர் லிஸ்ட்டு போடும்போது எங்ககிட்ட நிறைய பேர் ஓட்டர் ஐடி பேர் திருத்தம் வாங்க வரவங்களாம் எங்ககிட்ட கேட்குற விஷயம் என்ன தெரியுமா, ஆப்பு இருக்குது அவங்களுக்கு, அந்த ஆப்பு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உறுப்பினராக சேர்ந்துக்கிறோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கேட்டாங்க. அதாவது ரெண்டு நாள் முன்னாடி நான் வீடியோ போடும்போது எனக்கு வந்த பெரும்பாலும் எனக்கு அதிகமாக அந்த கமெண்ட்ஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் எப்படி ப்ரோ இணையிறது, இந்த டெலிகிராம் லிங்கு, வாட்ஸ்அப் லிங்கு, அப்புறம் இந்த சைட் லிங்கு ஏதாவது இருந்தால் கொடுங்க, நிறைய பேர் என்ன கேட்டீங்க. ஸோ அது அதுக்காக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதாவது எல்லாத்தோட லிங்கும் கொடுக்குறேன். யார் யார் தமிழக வெற்றி கழகத்தில் இணையணும்னு நினைக்கிறீங்களோ, அதுவும் இந்த வீடியோ நிறைய நாம் தமிழர் கட்சியில் வந்து பிடிக்காமல் இருக்கிற நிறைய பேர் அந்த கட்சியில் இருப்பீங்க, எல்லாருமே வந்துருங்க தயவு செஞ்சு. அங்கே இருக்கிறதும் ஒன்று இல்லாததும் ஒன்று. இந்த மாதிரி பிச்சை எடுத்து கட்சி நடத்தலாம் நம்ம எதுக்கு, நம்ம கௌரவமாக இருந்துட்டு போயிடுவோம் அதுக்கு. ஸோ அதனால் கீழே பார்த்தீங்கன்னா லிங்கு கொடுத்துருக்கேன், போய் லிங்கை கிளிக் பண்ணி உறுப்பினராக சேர்ந்துருங்க. ஸோ அதில் உள்ளே போனாலே நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கணும். கொடுத்த உடனே அடுத்த வர கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி என்ன கேட்கும். நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடி என்ன மட்டும் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு நெக்ஸ்ட்டு வர்றது உங்களோட ஃபோட்டோ கேட்கும். உங்கள் ஃபோட்டோ நீங்கள் உங்கள் கார்டில் என்ன ஃபோட்டோ வரணும் அந்த ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா அடுத்து வரதை நம்ம கார்டு வந்துடும். உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், நீங்கள் எந்த பூத்தில் ஓட்டு போடுறீங்க, நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்கன்றத கிளியர் கட்டாக வந்துடும். உங்களுக்கு எந்த இந்த வேறு கட்சிகள் பண்ணுற மாதிரி அப்பா பேர் அம்மா பேர்லாம் நம்ம டைப் பண்ணணும், ஏஜ் டைப் பண்ணணும், இந்த விஷயம் எதுவுமே கிடையாது. உங்கள் ஓட்டர் ஐடியில் நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது அப்படியே உறுப்பினர் கார்டில் வித் பூத்தோடு வரும். இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில் இந்த மாதிரி ஒரு வியூகத்தில் எந்த கட்சியும் பண்ணது கிடையாது. இதில் டூப்ளிகேட்டும் போட முடியாது. நீங்கள் திரும்பவும் உங்கள் ஓட்டர் ஐடி கொடுத்தாலும் நீங்கள் திரும்பவும் உங்கள் மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணாலும் அந்த கார்டு தான் வரும். அந்த கார்டுலேருந்து வேறு ஒரு கார்டோ வேற ஒரு பேரோ வேற ஒருத்தர் பேர்லையும் பதிவு பண்ணவே முடியாது. ஸோ சாட்டை முருகன் தவறான பதிவுகளை வந்து பல இடத்துல பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த கட்சியில் வந்து இந்த மாதிரி தான் நடக்குது, இவங்க இப்படி தான் ஒரு கோடியை சேர்த்தாங்கன்னு சொல்லி தவறான நியூஸை பரப்பி மக்கள் மத்தியில் ஸ்ப்ரெட் பண்ண பார்க்குறாரு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் மெயின் பண்ணவே காரணம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்த உடனே வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் எண்டில் வந்தீங்கன்னா ஒரு காமெடி ஒரு காமெடி மாநாடு ஒன்று நடக்குது, அதை பார்ப்போம், பார்த்துட்டு சிரிப்போம், சிரித்துட்டு கடந்து போவோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தெரிய தான் போகுது ஒரு கோடி உறுப்பினர்கள் வந்ததோட ரிசல்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்க தான் போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்டும் இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமாக பண்ணுறவங்கள அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.